இந்த மூணு வார்த்தை எடுத்துக்கிடுங்க உங்க ஆவியில இன்றைக்கு எடுத்துட்டு போங்க வெளியில போகும்போது. ஹல்லேலூயா. ஆண்டவரே, நீர் ஆலோசனை பண்ணுகிற தேவன். அந்த ஆலோசனை யாரும் தடுக்க முடியாது. நம்முடைய நினைவுகளை யாரும் மாற்ற முடியாது. ரெண்டாவது, ஆண்டவரே நீர் வாயை திறந்து நீர் செய்ய போகிறத உரைக்கிறவர். நீர் சொல்லுகிற காரியம் மாறவே மாறாது. பொய் சொல்ல நீர் மனுஷன் அல்ல, மனமாற நீர் ஒரு மனுபுத்திரனும் சொல்லியும் செய்யாதிருப்பீரோ, வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரா? அவர் சொன்னதை செய்வார். அவரோட வார்த்தை அவ்வளவு பவர்ஃபுல். அவரோட வார்த்தை நமக்கு கிடைச்சிட்டுனா அதுக்கு நம்ம பயப்பட வேணாம். காட்ஸ் வேர்ட் என்கிட்ட வந்துருச்சு அப்படின்னா it is good as done. அது முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். மூன்றாவது, கர்த்தர் நினைக்கிறத பேசுறத ஆண்டவர் துவக்குவார். அவர் துவக்குவார். ஆண்டவர் சொல்றார், உனக்காக நான் வரவழைக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். நான் அது ஸ்டார்ட் ஆகுது, வண்டி ஸ்டார்ட் ஆகுது, உன்னை சேர்ற வரைக்கும் நான் உன்னை விட மாட்டேன். சாலமோன்ட்ட ஆண்டவர் சொல்றாரு, என்ன தாவீதுட்ட சொன்னார் சாலமோனை பற்றி, என்னுடைய மகன், உன்னுடைய மகனாகிய சாலமோன் இந்த ஆலயத்தை கட்டுவான். இந்த ஆலயத்தை அவன் கட்டி முடிக்கிற வரைக்கும் நான் அவனை விட்டு விலகுவதும் இல்லை, அவனை கவலைப்படாத, அதை நான் கடைசி வரைக்கும் முடிச்சிருவேன், கவலைப்படாத. எவ்வளோ நல்ல தேவனுங்க. அவர் ஒன்று ஸ்டார்ட் பண்ணிட்டாருன்னா அவர் என்ன பண்ணுவார்? ஃபினிஷ் பண்ணுவார். God has the last word. என் கர்த்தர் செய்ய நினைத்தது தடைபடவே படாது. என் தேவன் என்னை ஆசீர்வதித்தால் அதை தடுக்கிறது யாராலையும் முடியாது. பாடலை பாடும்போது கர்த்தருக்கென்று நம் காணிக்கைகளை செலுத்த போகிறோம். இந்த விசுவாசத்தோடையே நாம் தேவனுடைய சமூகத்தில் அந்த பாடல்களை பாடும்போது அது அறிக்கையா நீங்க பாடுங்க. என் தேவன் செய்ய நினைத்தது தடைப்படவே படாது. என் கர்த்தர் செய்ய நினைத்தது தடைப்படாது. என் தேவன் என்னை ஆசீர்வதித்தால் தடுப்பது யாரு? என் கர்த்தர் செய்ய நினைத்தது தடைப்படாது. என் தேவன் என்னை ஆசீர்வதித்தால் தடுப்பது யாரு? பாடுவோம் சேர்ந்து. என் தேவனால் நான் உயருவேன், என் தேவனால் நான் பெருகுவேன், என் தேவனால் நான் உயருவேன், என் தேவனால் நான் பெருகுவேன். நிச்சயம் நடக்கும், நிச்சயம் நடக்கும், சுற்றி உள்ள கண்கள் அதை பார்க்கும். என்னை சுற்றி உள்ள கண்கள் அதை பார்க்கும். இன்னொரு முறை பாடுவோம். என் கர்த்தர் செய்ய நினைத்தது அது தடைப்படாது.
செய்ய நினைத்தது அது தடைபடாது.
தேவன் என்னை ஆசீர்வதித்தார். விசுவாசத்தோட சொல்லுவோம், என் தேவனால் நான் உயருவேன்.
என் தேவனால் நான் பெருகுவேன்.
Thank you, Lord. தேவனால் நான் உயருவேன்.
என் தேவனால் நான் பெருகுவேன்.
நிச்சயம் நடக்கும், நிச்சயம் நடக்கும். சுற்றி உள்ள கண்கள் அதை பார்க்கும். என்னை சுற்றி உள்ள கண்கள் அதை பார்க்கும். நான் கலங்கி நின்ற போது கலங்காதே என்றாரே. நான் தனித்து நின்ற போது இருக்கிறேன் என்றாரே. நான் கலங்கி நின்ற போது கலங்காதே என்றாரே. நான் தனித்து நின்ற போது நான் இருக்கிறேன் என்றாரே. கர்த்தர் உந்தன் கரம் பிடித்து நான் உன்னை விட்டு விலகேன், நான் உன்னை என்று கைவிடேன் என்றாரே. கர்த்தர் எந்தன் கரம் பிடித்து நான் உன்னை விட்டு விலகேன், நான் உன்னை என்று கைவிடேன் என்றாரே. தேவனா, என் தேவனால் நான் உயருவேன், என் தேவனால் நான் பெருகுவேன்.
தேவனால் நான் உயருவேன். என் தேவனால் நான் பெருகுவேன்.
நிச்சயம் நடக்கும், நிச்சயம் நடக்கும். சுற்றி உள்ள கண்கள் அதை பார்க்கும். ஆமென். என்னை சுற்றி உள்ள கண்கள் அதை பார்க்கும். நான் முடியாது என்ற போது முடியும் என்றாரே. நான் மனம் தளர்ந்த போது திடன் கொள் என்றாரே. நான் முடியாது என்ற போது முடியும் என்றாரே. நான் மனம் தளர்ந்த போது திடன் கொள் என்றாரே. கர்த்தர் எந்தன் அருகில் நின்று நான் உனக்காய் யாவும் செய்வேன், உன் தேவை பார்த்துக் கொள்வேன் என்றாரே. கர்த்தர் எந்தன் அருகில் நின்று நான் உனக்காய் யாவும் செய்வேன், உன் தேவை பார்த்துக் கொள்வேன் என்றாரே. என் தேவனால் நான் உயருவேன்.
தேவனால் நான் பெருகுவேன். என் தேவனால் நான் உயருவேன். என் தேவனால் நான் பெருகுவேன்.
நிச்சயம் நடக்கும், நிச்சயம் நடக்கும். சுற்றி உள்ள கண்கள் அதை பார்க்கும். என்னை சுற்றி உள்ள கண்கள் அதை பார்க்கும்.
கர்த்தர் செய்ய நினைத்தது, என் கர்த்தர் செய்ய நினைத்தது தடைபடாது.
அது
என் தேவன் என்னை ஆசீர்வதித்தால் தடுப்பது யாரு? என் கர்த்தர் செய்ய நினைத்தது
அது தடைபடாது. என் தேவன் என்னை ஆசீர்வதித்தால் தடுப்பது யாரு?
என் தேவனால் நான் உயருவேன், என் தேவனால், என் தேவனால் நான் உயருவேன், என் தேவனால். நிச்சயம் நடக்கும், நிச்சயம் நடக்கும். சுற்றி உள்ள கண்கள் அதை பார்க்கும். ஆமென். என்னை சுற்றி உள்ள கண்கள் அதை பார்க்கும். எல்லாரும் எழும்பி நிற்கலாமா? எல்லாரும் எழும்பி நிற்போம். கர்த்தருடைய ஆவியானவர் இங்கே அசைவாடி கொண்டிருக்கிறார். அவருடைய வார்த்தை இன்றைக்கு இன்றைக்கு நம் மத்தியிலே வெளிப்பட்டிருக்கிறது. அவருடைய வார்த்தை ஒரு நாளும் வீண் போகாது. கர்த்தர் நமக்காக இன்றைக்கு குறித்திருக்கிறதை நிறைவேற்ற வல்லவரும் உண்மை உள்ளவருமாய் இருக்கிறார். இந்த மூன்று வார்த்தைகள் உங்க இருதயத்துக்குள்ள ஆழமாய் பதியுங்க. என் தேவன் எல்லாவற்றையும் ஆலோசனை பண்ணுகிறார், திட்டமிடுகிறார், அவர் எல்லாவற்றையும் நினைக்கிறார், எல்லாவற்றையும் அவர் சிந்திக்கிறார். ஒரு காரியம் கூட அவரை ஆலோசனைக்கு தப்பி போகிறதே கிடையாது. சின்ன காரியங்கள்ல இருந்து என் வாழ்க்கையில பெரிய காரியம் வரைக்கும் தேவன் எனக்காக நினைத்திருக்கிறார். எல்லாத்தையும் யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. அவருடைய ஆலோசனைகள் உயர்ந்தது, அவருடைய ஆலோசனைகள் ஆழமானது, அவருடைய ஆலோசனைகள் அதிசயமானது, விலையேற பெற்றது. அவருடைய ஆலோசனைகள் எண்ணி முடியாதது. அந்த ஆலோசனைக்கு விரோதமான ஒரு ஆலோசனை இந்த உலகத்துல இல்லை. விரோதமாக எவ்வளவு பெரிய அதிகாரி ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருக்கலாம், எவ்வளவு பெரிய மனுஷன் ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருக்கலாம், பெரிய கூட்டம் திரண்டு ஆலோசனை பண்ணலாம். ஆனா கர்த்தருடைய ஆலோசனையை நிலைத்து நிற்கும், அவருடைய நினைவுகளை நிலைத்து நிற்கும். ஹல்லேலூயா. இன்னைக்கு நிறைய பேருக்கு கவலை வந்து என்னை பற்றி இப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்களே, எனக்கு இப்படி செய்யணும்னு நினைச்சுக்கிட்டு அவங்க நினைக்கட்டுங்க, அவங்க பாவம் அவங்க டைமை வேஸ்ட் பண்றாங்க. கர்த்தர் என்ன நினைச்சாரோ அதுதான் முடிவுல நடக்கும். ஹல்லேலூயா. யார் வேணா கூட்டம் போட்டு என்ன ஆலோசனை பண்ணிட்டு போட்டோம், நீங்க அதை பத்தி கவலைப்படாதீங்க. முடிவுல கர்த்தருடைய ஆலோசனையை நிலை நிற்கும். அதை செய்து முடிக்க தேவன் வல்லவர். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய தைரியம் ரொம்ப பயங்கரமானது. அவருக்கு தெரியும், அவர் ஒன்னு ஆலோசனை பண்ணிட்டா தைரியமா சொல்லுவாரு, இப்படி செய்ய போறேன், முன்னாடி சொல்லிடுவார், செய்ய போறேன், எப்படி கொண்டு போவேன், எப்படி நடத்துவேன், எப்படி உயர்த்துவேன்.
இப்படி கொடுப்பேன், ஏதுவே இருக்காது நம்புறதுக்கு. என்ன ஆண்டவர் ஏதாவது ஃபர்ஸ்ட் ரெடி பண்ணிட்டப்பமா சொல்லுங்க. அதெல்லாம் கவலைப்படாதுப்பா, முதல்ல நான் சொல்லுவேன், அப்புறமா தான் எல்லாம் செய்வேன். இந்த பூமி ஒழுங்கின்மையும் வெறுமையுமா இருந்தது. எதையாவது செஞ்சுட்டா பேசினாரு? இல்லை. வெறுமையான பூமியை பார்த்து வெட்டாந்தரை உண்டாக கடவது, வெளிச்சம் உண்டாக கடவது, பூண்டு உண்டாக கடவது, மிருகங்கள் உண்டா, ஒண்ணுமே இல்லைங்க. இல்லாததை பார்த்து பேசுறாரு. எல்லாம் உண்டாகட்டும். உண்டாச்சா இல்லையா? அதான் நம்முடைய தேவன், அதான் நம்முடைய தேவன். அவர் செய்யறதுக்கு முன்னால முதலாவது செய்யறது பேசுவாரு. அவர் பேசிட்டார்னா நீங்க தைரியமா இருக்கலாம், என் தேவன் சொன்னது நடக்கும். ஹல்லேலூயா. அவருடைய வார்த்தை விருதாவா திரும்பவே திரும்பாது. எந்த காரியத்திற்காய் அனுப்பப்பட்டதோ அதை செய்யாம திரும்ப வராது. கர்த்தர் உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தம் தந்திருக்கிறாரா? உங்களை முன்ன நம்ப பண்ணியிருக்கிறாரா? பயப்படாம இருங்க. என்ன சூழ்நிலை எப்படி வேணா தாறுமாறா இருக்கட்டும், கர்த்தர் சொன்னது நடக்கும். கர்த்தர் சொன்னது நிறைவேறும். தேவன் நியமித்ததை யாரும் மாற்ற முடியாது. நானே நினைச்சா கூட மாற்ற முடியாது. தேவன் விளம்பினதை செய்து முடிப்பா, செய்து முடிப்பா. அதற்கு விரோதமாக உலகமே எழும்பி பேசலாம். அதை பத்தி எல்லாம் கவலைப்படாதீங்க. அதை பத்தி கவலையே படாது. யாருன்னா பேசிட்டு போட்டோம். இவங்க பேசுனாங்க, அவங்க பேசுனாங்க, அவங்க சொன்னாங்க, இவங்க எழுதுனாங்க, அவங்க பேசிட்டாங்க, அவங்க அதை இந்த காதலோட வாங்கிக்கிடாதீங்க. மனுஷன் அவன் பேசட்டுங்க. அந்த வார்த்தைக்கும் தேவ வார்த்தைக்கும் ஏதாவது ஒப்பிட முடியுமா? இவன் வார்த்தை தரையில விழுந்துரும். பேசுறவனே நாளைக்கு இருப்பான்னு தெரியாது. ஏன் நீங்க அவனை போட்டு பார்த்து பயந்துட்டு இருக்கீங்க? கர்த்தர் நித்தியமானவர். அல்லேலூயா. மனுஷன் வந்து என்ன சவால் விடலாம், உன்னை அப்படி பண்ணிடுவேன். ஏப்பா இவ்வளோ சவால் விடுறாள், நாளைக்கு நீ இருப்பியான்னு தெரியாது. ஆனா ஆண்டவர் ஏசாயால சொல்றாரு, நான் நானே உனக்கு ஆறுதல் செய்கிறவர். சாக போகிற மனுஷனுக்கும் புல்லு கொப்பான மனுஷனுக்கும் நீ ஏன்பா பயப்படுற? அவன் என்ன சூளுரை விட்டாலும் விடட்டும் விடு. நாளைக்கு அவன் சொன்ன வாய் நாளைக்கு பேசுமா பேசாதோ, இருக்கிறாள் இருப்பானோ இருக்க மாட்டானோ தெரியாது. ஆனா நான் முடிவு வரைக்கும் இருக்கிறவ, நான் சொன்னேன்னா செய்து முடிப்பேன், செய்து முடிப்பேன். ஹல்லேலூயா. அவர் தன்னுடைய நாமத்தின் பேர்ல சொல்றார். ஏன்னா அந்த நாமம் நித்திய நாமம், நித்திய பெயருடையவர், நித்திய கீர்த்தியுடையவர். நீங்க பயப்படாதீங்க. கர்த்தருடைய வார்த்தையின் மேல உங்க விசுவாசத்தை வைங்க. உங்க ரிப்போர்ட்ஸை பார்க்காதீங்க. நீங்க ரிப்போர்ட்ஸை பார்க்காதீங்க, ரிப்போர்ட்டை விடுங்க. கர்த்தர் என்ன சொன்னாரு அதை செய்வார். கர்த்தர் சொல்லிட்டாரா செய்வார். கர்த்தர் விளம்பிட்டாரா அதை நிறைவேற்றிடுவார். மற்ற எந்த வார்த்தை எப்படி வேணா வரட்டும், கர்த்தாவே நீர் செய்ய நினைத்தது தடபடாது, நீர் சொன்னது நிறைவேறும். ஹல்லேலூயா. மூணாவது, கர்த்தர் யோசிக்கிறாரு, திட்டமிடுறாரு, அவர் நினைக்கிறாரு. ரெண்டாவது அவர் பேசுறாரு, சொன்னதை செய்யறாரு. அது மாத்திரம் இல்ல, சொல்லிட்டு விட்டுற மாட்டாரு, அவர் துவக்குவார்.
அதனதின் காலத்துல அதனதின் காரியங்களை நேர்த்தியாய் செய்கிறவர். எங்க எப்போ எப்படி துவங்கணும்னு கர்த்தருக்கு தெரியும். தேவன் உன்னை துவக்கிட்டாரா, இங்க வா அப்படின்னு அழைச்சிட்டாருன்னா அவ்வளவுதான், அது வந்துரும். இத செய் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் ஆரம்பிச்சு விட்டாரா, நீங்க தைரியமா இருக்கலாம், தேவன் அதை நிறைவேற்றி முடிப்பா. அது வந்து சேருங்க, அது அது வந்து சேரும். வழியில யார் வேணா தடுத்துட்டு போட்டோம், யார் பேசட்டும், யார் என்னன்னா செய்ய, அதை பத்தி கவலைப்படாதீங்க. கர்த்தர் துவக்கிட்டாரா, if God has started something, if he has premiered it, அவர் வந்து அதை வந்து ஆண்டவர் இனிஷியேட் பண்ணிட்டாருன்னா there is no stopping. The train doesn't stop. It will reach its destination. அது சொன்னதை செய்யறதுக்கு அனுப்பப்பட்ட வார்த்தை விருதாவா திரும்பி வராது. இன்னைக்கு பிலீவ் பண்ணுங்க, கர்த்தர் எனக்காக சில காரியங்களை எவ்வளவோ வருஷத்துக்கு முன்னாடி ஆண்டவர் துவக்கிட்டாரு, துவக்கிட்டாரு, துவக்கிட்டாரு. அது நிச்சயமா என்னை வந்து அடையும், அதை நான் காண்பேன். விசுவாசிக்கிறீங்களா? அதை நல்ல கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துங்க. நல்ல ஆவியில் நிறைந்து களி கூறுங்க ஆண்டவருக்குள்ள. ஓ ஹalleluya, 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 ஹalleluya. நல்ல ஆவியில் நிறைந்து ஸ்தோத்திரம் பண்ணுங்க. தேவன் பெரிய காரியங்களை ஆண்டவர் செய்ய போகிறார். பெரிய காரியங்கள், விவரிக்க முடியாதவைகள், எண்ணி முடியாதவைகள், யோசிக்க முடியாதவைகள். ஓ ரபந்தல ரப சந்தல ரியலந்தல ரபதுல பௌரியா. ஹalleluya. இப்பொழுதே அதை செய்கிறேன், இப்பொழுதே செய்கிறேன், அதை துவக்குகிறேன், அதை துவக்குகிறேன், அதை முடிப்பேன், அதை முடிப்பேன். பின்வாங்குகிற தேவன் என் தேவன் அல்ல. என் தேவன் பின்வாங்க மாட்டார், என் தேவன் பின்வாங்க மாட்டார். ஓ ரபந்தல ரக சந்தல ரியலந்தல ரப சந்தல. எல்லா அவிசுவாசங்கள் நொறுங்கி போகட்டும், எல்லா அவிசுவாசம் நொறுங்கி போகட்டும். ஓ Jesus, oh Jesus, thank you mighty Lord, thank you mighty Lord, thank you mighty Lord. ஓ ரபந்தல ரப சந்தல ரியலந்தல ரகதல ர சந்தல ரியா. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்காக தேவன் சில காரியங்களை ஆலோசனை பண்ணி அதை பற்றி பேசி தேவன் துவக்கி விட்டார்னு விசுவாசிங்க. உங்க குடும்பத்துக்காக தேவன் சில காரியங்களை ஆலோசனை பண்ணி தேவன் பேசி தேவன் அதை துவக்கி விட்டார். அதை நான் காண்பேன், அதை காண்பேன், அதை காண்பேன். நான் விசுவாசிக்கிறேன், தேவன் நம்முடைய ஊழியத்திற்காக சில காரியங்களை தேவன் முன்னமே திட்டமிட்டுட்டாரு. தேவன் அதை வார்த்தையினால சொல்லி இருக்கிறாரு. தேவன் அதை நிறைவேற்றி முடிக்கிற வரைக்கும் ஓயவே மாட்டார். அது துவங்கி விட்டது, அது துவங்கி விட்டது. ஓ ரபந்தல ரக சந்தலரியா. நல்ல ஆண்டவர் விடுதலையா, நல்ல விசுவாசத்தோட ஸ்தோத்திரம் பண்ணுங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஓ ஜீசஸ்.
அத்திமரம் துளிர் விடாமல் ஆட்டு மந்தை முதலற்றாலும், அத்திமரம் துளிர் விடாமல் ஆட்டு மந்தை. நல்ல கரங்களை தட்டி சொல்லுவோம். கர்த்தருக்கு காத்திருப்போர் வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தருக்கு காத்திருப்போர் ஓ நம்புவே இயேசுவை, நம்புவே. ஓ ஜீசஸ், நம்புவே இயேசுவை, நம்புவே. நிந்தனைகள் போராட்டம் வந்தோ நீதியின் தேவன் தாங்கினாரே. நிந்தனைகள் போராட்டம் வந்தோ ஓ Lord. நேசர் கோடி என்மேல் பறக்க நேசருமக்காய் ஜீவித்திடுவே. நேசர் கோடி என்மேல் பறக்க அப்பா நான் நம்புவேன் இயேசுவை. அப்பா, thank you Lord. நான் நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை. காக்கும் கரங்கள் உண்டெனக்கு, காத்திடுவார் கிருபையாலே. காக்கும் கரங்கள் நான் அல்லேலூயா பாடி பாடி அலைகளை நான் தாண்டிடுவேன். அல்லேலூயா பாடி பாடி அலைகளை நான் விசுவாசத்தோட சொல்லுவோம், நம்புவேன் இயேசுவை, இயேசுவே, இயேசுவே. நம்புவேன் அப்பா, நம்புவேன் அப்பா. நன்றி அப்பா. இயேசுவை நம்புவேன், இயேசுவை நம்புவேன், இயேசுவை நம்புவேன், இயேசுவை நம்புவேன், இயேசுவை நம்புவேன், இயேசுவை நான் நம்புவேன், இயேசுவை நம்புவேன், இயேசுவை நம்புவேன், இயேசுவை நம்புவேன். ஓ ரலகந்தல ரஷந்தல ரியா ரிகதல ரபதல பங்கல ரியா லந்தல ரியா ரிலியந்தல ரஷந்தல ரியா. Thank you Jesus. Thank you Jesus. Thank you Jesus. Thank you Jesus. உம்முடைய வல்லமைக்காக நன்றி, உம்முடைய அபிஷேகத்திற்காக நன்றி, உம்முடைய இரக்கங்களுக்காக நன்றி. ஓ நீர் பெரியவர். நம்புவே இயேசுவை, நம்புவே இயேசுவை, நம்புவே இயேசுவை, நம்புவே இயேசுவை நம்புவே. நன்றி அப்பா இயேசுவே, நன்றி அப்பா. ஓ ஹalleluya. Thank you Lord.